வணக்கம். DD தமிழ் செய்திகளுக்காக தீபிகா சதீஷ். தலைப்புச் செய்திகள். ஏழை எளிய மக்களுக்கு அடுத்த ஐந்து ஆண்டுகளில் கூடுதலாக இரண்டு கோடி வீடுகள் கட்டித்தரப்படும். பிரதமரின் வீட்டு வசதி திட்டத்திற்கான முதல் தவணை தொகையை விடுவித்து பிரதமர் narendramodi பேச்சு. ஜார்க்கண்ட் முக்தி மோர்ச்சா, காங்கிரஸ் உள்ளிட்ட கட்சிகள் வாக்கு வங்கி அரசியல் செய்கின்றன. ஜார்க்கண்ட் பொதுக்கூட்டத்தில் பிரதமர் narendramodi குற்றச்சாட்டு. இடஒதுக்கீட்டுக்கு எதிராக தெரிவிக்கப்படும் கருத்துக்கள் ஜனநாயகத்திற்கு எதிரானவை. குடியரசு துணைத் தலைவர் ஜெக்தீப் தங்கர் அதிருப்தி. தொழிலாளர் அரசு காப்பீட்டுக் கழக சேவைகளை அனைத்து மாவட்டங்களுக்கும் விரிவுபடுத்த அரசு நடவடிக்கை மேற்கொண்டு வருகிறது. மத்திய தொழிலாளர் நலத்துறை அமைச்சர் மன்சுக் மாண்டவியா தகவல். இன்னும் இரண்டு நாட்களில் தமது முதலமைச்சர் பதவியை ராஜினாமா செய்வேன் என அரவிந்த் கெஜ்ரிவால் அறிவிப்பு. தம் மீதான ஊழல் குற்றச்சாட்டுகளை கெஜ்ரிவால் ஒப்புக்கொண்டிருப்பதாக பாஜக விமர்சனம். தாய்மொழியை போற்றுவதோடு வேலை வாய்ப்புகளுக்காக பிற மொழிகளையும் கற்றுக்கொள்ள வேண்டும். மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அறிவுறுத்தல். அமைச்சரவையில் இடம் பெறுவதற்காகவே ஆட்சியில் பங்கு வகிக்க வேண்டும் என திருமாவளவன் கூறி வருகிறார். சிவகங்கையில் மத்திய இணையமைச்சர் எல் முருகன் பேட்டி. ஆட்சியில் பங்கு கேட்கும் திருமாவளவனின் கோரிக்கை நியாயமானது. பாஜக நூறு சதவீதம் ஆதரிப்பதாக மூத்த தலைவர் ஹெச் ராஜா கருத்து. உத்தராகண்ட் மாநில நிலச்சரிவில் சிக்கிய முப்பது தமிழர்கள் பத்திரமாக மீட்பு. சொந்த ஊருக்கு அழைத்து வர ஏற்பாடு செய்யப்பட்டிருப்பதாக தமிழக அரசு தகவல். சர்வதேச சீனியர் பேட்மிண்டன் போட்டித் தொடர் மகளிர் ஒற்றையர் பிரிவில் பட்டம் வென்றார் இந்தியாவின் ஆன்மோல் கார்க்.
இனி விரிவான செய்திகள். ஜார்க்கண்ட் முக்தி மோர்ச்சா, ராஷ்டிரிய ஜனதாதளம், காங்கிரஸ் உள்ளிட்ட கட்சிகள் வாக்கு வங்கி அரசியல் செய்வதாக பிரதமர் narendramodi குற்றம் சாட்டியுள்ளார். ஜார்க்கண்ட் மாநிலம் ஜம்ஷெட்பூரில் நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் உரையாற்றிய பிரதமர், வாக்கு வங்கி அரசியல் என்பதே சில கட்சிகளின் நோக்கமாக மாறி வருவதாக குறிப்பிட்டார். எப்படியும் ஆட்சியில் அமர வேண்டும் என்பதற்காகவே வாக்கு வங்கி அரசியலை இக்கட்சிகள் கையாள்வதாகவும் பிரதமர் தெரிவித்தார். இந்த ஆண்டு இறுதியில் ஜார்க்கண்டில் நடைபெறவுள்ள சட்டப்பேரவைத் தேர்தலில் பாஜக வெற்றி பெற்று ஆட்சி அமைக்கும் என்றும் பிரதமர் narendramodi நம்பிக்கை தெரிவித்தார்.
झारखंड में कुछ ही महीनों के बाद जब बीजेपी सरकार बनेगी, एनडीए सरकार बनेगी, तो इस सारे मामले की जांच करवाई जाएगी और जिम्मेवार लोगों को हर प्रकार से कानूनी शिकंजा कसा जाएगा।
ஏழை எளிய மக்களுக்கு அடுத்த ஐந்து ஆண்டுகளில் கூடுதலாக இரண்டு கோடி வீடுகள் கட்டித்தரப்படும் என பிரதமர் narendramodi தெரிவித்துள்ளார். பிரதமர் narendramodi ஜார்க்கண்ட், குஜராத் மற்றும் ஒடிசா மாநிலங்களில் மூன்று நாட்கள் சுற்றுப்பயணம் மேற்கொண்டுள்ளார். முதற்கட்டமாக ஜார்க்கண்ட் மாநிலம் ராஞ்சி சென்றடைந்த பிரதமர் விமான நிலையத்திலிருந்து ஹெலிகாப்டர் மூலம் ஜம்ஷெட்பூர் செல்ல திட்டமிட்டிருந்தார். ஆனால் ராஞ்சியில் கடும் மழை மற்றும் வெளிச்சமின்மை காரணமாக அவரது ஹெலிகாப்டர் பயணம் ஒத்திவைக்கப்பட்டது. இதையடுத்து காணொலி மூலம் டாடா நகர் பாட்னா இடையே இயக்கப்படும் வந்தே பாரத் ரயில் உட்பட ஆறு புதிய வந்தே பாரத் ரயில்கள் சேவையை பிரதமர் கொடியசைத்து தொடங்கி வைத்தார். பின்னர் அறுநூற்று அறுபது கோடி ரூபாய் மதிப்பிலான பல்வேறு ரயில்வே திட்டங்களுக்கும் காணொலி மூலம் அடிக்கல் நாட்டிய பிரதமர் முடிவுற்ற திட்டங்களை நாட்டிற்கு அர்ப்பணித்தார். தொடர்ந்து உரையாற்றிய பிரதமர் narendramodi, இந்த வந்தே பாரத் ரயில்கள் ஜார்க்கண்ட் உள்ளிட்ட கிழக்கு மாநிலங்களின் பொருளாதாரம் மற்றும் கலாச்சாரத்தை ஊக்குவிக்கும் என்றும் சுற்றுலாத்துறையை மேம்படுத்தும் என்றும் கூறினார். வேலை வாய்ப்புகளை அதிகரிக்க முக்கிய காரணியாக இருக்கும் என்று குறிப்பிட்ட அவர், ஜார்க்கண்ட் மாநிலத்தின் ஒட்டுமொத்த வளர்ச்சியை மேம்படுத்த மத்திய அரசு உறுதி பூண்டிருப்பதாகவும் தெரிவித்தார்.
இதனைத் தொடர்ந்து பிரதமரின் கிராம வீட்டு வசதி திட்டத்தின் கீழ் பயனாளிகளுக்கு முதல் தவணை தொகையை பிரதமர் விடுவித்தார். இதன்படி முப்பத்தி இரண்டு கோடி ரூபாய் தொகை பயனாளிகளின் வங்கிக் கணக்கில் நேரடியாக செலுத்தப்பட்டது. மேலும் முப்பத்தி எட்டாயிரம் வீடுகளுக்கான ஒதுக்கீட்டு ஆணைகள் வழங்கப்பட்டன. நாற்பத்தி ஆறாயிரம் பயனாளிகளின் புதிய வீடுகளுக்கான கிரக பிரவேச நிகழ்ச்சியையும் பிரதமர் தொடங்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் உரையாற்றிய பிரதமர், ஏழை எளிய மக்களுக்காக அடுத்த ஐந்து ஆண்டுகளில் கூடுதலாக இரண்டு கோடி வீடுகள் கட்டி வழங்கப்படும் எனவும், பழங்குடியினர், பட்டியலினத்தவர், மாற்றுத்திறனாளிகள் மற்றும் பெண்களுக்கு முக்கியத்துவம் அளிக்கும் வகையில் மத்திய அரசு செயல்படுவதாகவும் தெரிவித்தார்.
मैं झारखंड के लोगों को कर्मा पर्व की बधाई देता हूं। आज इस शुभ दिन झारखंड को विकास का नया आशीर्वाद मिला है। छह नई वंदे भारत ट्रेनें, साढ़े छह सौ करोड़ से ज्यादा की रेलवे परियोजनाएं, कनेक्टिविटी और यात्रा सुविधाओं का विस्तार और इस सबके साथ साथ झारखंड के हजारों लोगों को पीएम आवास योजना के तहत अपना पक्का घर। मैं झारखंड की जनता जनार्दन को इन सभी विकास कार्यों के लिए बधाई देता हूं।
இத்துடன் ஜார்க்கண்ட் பயணத்தை முடித்துக் கொண்டு பிரதமர் குஜராத் சென்றடைந்தார். விமான நிலையத்தில் அம்மாநில முதலமைச்சர் பூபேந்திர பட்டேல் மற்றும் அதிகாரிகள் உற்சாக வரவேற்பளித்தனர். இடஒதுக்கீட்டிற்கு எதிராக தெரிவிக்கப்படும் கருத்துக்கள் ஜனநாயகத்திற்கு எதிரானவை என குடியரசு துணைத் தலைவர் ஜெக்தீப் தங்கர் கருத்து தெரிவித்துள்ளார். மும்பையில் உள்ள எல்பின்ஸ்டன் தொழில்நுட்ப உயர்நிலைப் பள்ளி ஜூனியர் கல்லூரியில் இன்று சம்விதான் மந்திர் எனப்படும் அரசியல் சாசன கோவில் திறப்பு விழா நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு பேசிய குடியரசு துணைத் தலைவர், அரசியலமைப்பு சட்டத்தை ஒரு புத்தகமாக பார்க்கக்கூடாது என்றும் அரசியலமைப்பு மதிக்கப்பட வேண்டும் எனவும் கேட்டுக்கொண்டார். இடஒதுக்கீட்டுக்கு எதிராக தெரிவிக்கப்படும் கருத்துக்கள் குறித்து கவலை தெரிவித்த ஜெக்தீப் தங்கர், இடஒதுக்கீடு என்பது அரசியல் அமைப்பின் மனசாட்சி எனவும் சமத்துவத்தை கொண்டு வருவதற்கான உறுதியான நடவடிக்கை எனவும் குறிப்பிட்டார்.
யாகி சூறாவளியால் பாதிக்கப்பட்ட மியான்மர், வியட்நாம், லாவோஸ் நாடுகளுக்கு மனிதாபிமான முறையில் இந்தியா நிவாரண உதவி பொருட்களை அனுப்புவதற்காக சத்பவ் ஆபரேஷன் திட்டம் தொடங்கப்பட்டிருப்பதாக வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் கூறியுள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள தமது சமூக வலைதள பதிவில் பத்து டன் உணவு, மருந்து மற்றும் உடைகள் மியான்மருக்கு அனுப்பி வைக்கப்பட்டிருப்பதாக குறிப்பிட்டுள்ளார். இந்த நிவாரண உதவி பொருட்கள் ஐ என் எஸ் சாத்புரா கப்பல் மூலம் இன்று அனுப்பி வைக்கப்பட்டிருப்பதாக கூறியுள்ளார். இதேபோன்று இந்திய விமானப்படைக்கு சொந்தமான விமானம் மூலம் வியட்நாமுக்கு முப்பத்தி ஐந்து டன் எடையிலான பொருட்களும் லாவோஸ் நாட்டுக்கு பத்து டன் எடையிலான பொருட்களும் அனுப்பி வைக்கப்பட்டிருப்பதாக அவர் தெரிவித்துள்ளார். தாய்மொழியை போற்றுவதோடு வேலை வாய்ப்புகளுக்காக பிற மொழிகளையும் கற்றுக்கொள்ள வேண்டும் என மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் தெரிவித்துள்ளார். காஞ்சிபுரத்தை அடுத்த நல்லூரில் நடைபெற்ற செவிலியர் கல்லூரி திறப்பு விழாவில் கலந்து கொண்டு உரையாற்றிய நிர்மலா சீதாராமன் கடந்த பத்து ஆண்டுகளில் மருத்துவத்துறையில் மாபெரும் புரட்சி ஏற்பட்டிருப்பதாக கூறினார். நாடு முழுவதிலும் உள்ள நூற்று ஐம்பது செவிலியர் பயிற்சி பள்ளிகளை கல்லூரிகளாக தரம் உயர்த்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் இதற்கு இருநூற்று ஐம்பது கோடி ரூபாய் நிதி ஒதுக்கப்பட்டிருப்பதாகவும் குறிப்பிட்டார். உலகம் முழுவதும் மக்கள் தொகை அதிகரித்துக் கொண்டே போவதால் செவிலியர் படிப்புக்கு வெளிநாடுகளில் அதிக தேவை ஏற்பட்டிருப்பதாகவும் நிர்மலா சீதாராமன் தெரிவித்தார். எனவே வெளிநாடுகளில் மருத்துவ சேவை புரிய விரும்பும் செவிலியர்கள் அந்தந்த நாடுகளின் மொழியை கற்றுக்கொள்ள வேண்டும் எனவும் மத்திய அமைச்சர் வலியுறுத்தினார்.
நாடு முழுவதும் நர்சிங் ஸ்கூல்ஸா இருந்த நர்சிங் ஸ்கூல்ஸை இப்ப நர்சிங் காலேஜஸா மாத்துறோம். ரெண்டாயிரத்தி பதினாலுல முன்னூத்தி எண்பத்தி ஏழு காலேஜஸ் இருந்துச்சு, இப்போ எழுநூத்தி முப்பத்தோரு காலேஜா உயர்த்திருக்கிறோம். பிரதமர் மோடி அவர்கள் எப்போதும் சொல்லுவாங்க, நான் வெளிநாட்டுக்கு போனா அங்க நிறைய இந்தியன் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து என்னை பார்க்குறாங்க, ரொம்ப சந்தோஷம். ஆனா அந்த ஸ்டூடெண்ட்ஸ் நம்ம பேசினோம்னா எங்கன்னா என்னெல்லாம் கோர்ஸ் படிக்கிறீங்கன்னு கேட்டீங்கன்னா பெரும்பாலும் எல்லாரும் மெடிக்கல் படிக்க வந்திருக்கோங்கிறாங்க. ஏன் நம்ம நாட்டில் படிக்க முடியாது அவங்க? நான் வெளிநாட்டில் பார்க்குறேன், நம்ம பிள்ளைகளே போய் நம்மளோட பேரண்ட்ஸ் கஷ்டப்பட்டு சம்பாதிச்சு சேர்த்த பணத்தை செலவழிச்சு படிக்க வைக்கணும்னு விரும்புகிறாங்க, மெடிக்கல் டாக்டராக ரெடி பண்ணணும்னு விரும்புகிறாங்க. ஆனால் வெளிநாட்டுக்கு போகிறாங்களே நம்ம பிள்ளைகள்னு அந்த கவலைக்கு ஒரு பதிலளிக்கும் வகையில் நம்ம நாட்டில் இருக்கக்கூடிய மெடிக்கல் காலேஜ் நம்பர்ஸை நூறு மடங்கு நூறு மடங்கு மேலவே இன்க்ரீஸ் பண்ணி கொடுத்தவர் பிரதமர். அதனால இன்னைக்கு ஒரு லட்சத்து பன்னெண்டாயிரத்துக்கு மேற்பட்ட மெடிக்கல் சீட்ஸ் புதுசாக உருவாக்கப்பட்டதுல நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் படிக்கிறாங்க.
அமைச்சரவையில் இடம்பெறுவதற்காகவே ஆட்சியில் பங்கு வகிக்க வேண்டும் என திருமாவளவன் கூறி வருவதாக மத்திய தகவல் ஒலிபரப்பு மற்றும் நாடாளுமன்ற விவகாரங்கள் துறை இணையமைச்சர் எல் முருகன் தெரிவித்துள்ளார். சிவகங்கையில் நடைபெற்ற பாஜக உறுப்பினர் சேர்க்கை முகாம் மற்றும் பயிலரங்கத்தில் கலந்து கொண்ட அவர் பின்னர் செய்தியாளர்களிடம் பேசினார். அப்போது சமூக வலைதளங்களில் பொறுப்பற்ற முறையில் தேவையற்றதை பதிவேற்றம் செய்யாமல் சமூக உணர்வு மற்றும் பொறுப்புடன் செயல்பட்டு பயனுள்ளவற்றை பதிவேற்றம் செய்ய வேண்டும் என வலியுறுத்தினார். இப்படி பொறுப்பற்ற முறையில் பதிவேற்றம் செய்வதை முறைப்படுத்த ஏதுவாக புதிய ஒளிபரப்பு வரைமுறையை மத்திய அரசு வெளியிட்டிருப்பதாகவும் இது குறித்து பொதுமக்களின் கருத்துக்களை கேட்ட பின்பு சட்டமாக இயற்றப்படும் எனவும் மத்திய அமைச்சர் கூறினார். நாடு முழுவதும் சிவகங்கை போன்ற சிறிய நகரங்களில் கூட பண்பலை இருக்க வேண்டும் என்ற நோக்கத்தோடு மத்திய அரசு திட்டங்களை செயல்படுத்தி வருவதாக எல் முருகன் குறிப்பிட்டார்.
நான் இது ரெண்டு நாளைக்கு முன்னாடியே சொன்னேன். அவர் எதுக்கு இந்த மதுவிலக்கு மாநாடு அப்படின்னு கேட்கும்போதே என்கிட்ட கோயம்புத்தூரில் நிருபர்கள் கேட்கும்போது சொன்னேன், அவர் ஏதோ ஒரு பெரிய டிமாண்டை வச்சிருக்கிறாரு, அந்த டிமாண்டை அவர் ஸ்டாலின் ஏற்றுக்கொள்ளவில்லை, அதனால அவர் வந்து அரசாங்கத்தை மிரட்டுவதற்காக, அதுவும் அவர் வெளிநாடுல இருக்கும் பொழுது அவரை மிரட்டும் விதமாக இந்த மாநாடு இருக்க போகிறது என்பதை நான் சொல்லியிருந்தேன். அவருடைய அந்த டிமாண்ட் என்னென்பது அன்றைக்கு நான் சொல்லலை, அது நேற்றைக்கு அவரே சொல்லியிருக்கிறார். ஸோ ஆட்சியில் பங்கு வேணும் அப்படின்ட்டு அவர் கேட்குறார். இது திமுகவும் அவங்களும் தான் சேர்ந்து முடிவு பண்ண வேண்டிய விஷயம். ஏன்னா அவங்க கூட்டணி அவங்க கொடுக்குறாங்க, அவங்க எடுக்க எடுக்கிறாங்கன்றது நமக்கு என்னன்றது தெரியாது.
இதனிடையே சிவகங்கை மாவட்டத்தில் உழவர் சந்தை பகுதியில் உள்ள பழக்கடை ஒன்றில் டிஜிட்டல் முறையில் பணத்தை செலுத்தி பழங்களை அமைச்சர் முருகன் வாங்கினார். தொழிலாளர் அரசு காப்பீட்டுக் கழக சேவைகளை அனைத்து மாவட்டங்களுக்கும் விரிவுபடுத்த அரசு நடவடிக்கை மேற்கொண்டு வருவதாக மத்திய தொழிலாளர் நலத்துறை அமைச்சர் மன்சுக் மாண்டவியா தெரிவித்துள்ளார். ஐந்து மேற்கு மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேச தொழிலாளர் துறை அதிகாரிகளுடனான மண்டல அளவிலான கூட்டம் நடைபெற்றது. இதில் பேசிய அமைச்சர் தொழிலாளர் நலன் சார்ந்த சீர்திருத்தங்கள் குறித்து எடுத்துரைத்தார். தொழிலாளர் மாநில காப்பீடு கழக பயனாளிகள் ஆயுஷ்மான் பாரத் திட்டத்தின் மூலம் முப்பதாயிரத்திற்கும் மேற்பட்ட மருத்துவமனைகளில் தரம் உயர்ந்த சிகிச்சை பெறுவதற்கு வழிவகை செய்யப்பட்டுள்ளதாக கூறினார். தொழிலாளர் நலன், அனைத்து பணியாளர்களுக்கும் சமூக பாதுகாப்பு, தொழிலாளர் சீர்திருத்தம், தரமான வேலைவாய்ப்பு வழிமுறைகள் ஆகியவற்றில் அனைத்து மாநில மற்றும் யூனியன் பிரதேச அரசுகளுடன் ஒருங்கிணைந்து செயல்பட மத்திய அரசு உறுதி பூண்டிருப்பதாக அவர் தெரிவித்தார்.
இன்னும் இரண்டு நாட்களில் தமது முதலமைச்சர் பதவியை ராஜினாமா செய்ய உள்ளதாக தில்லி முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவால் அறிவித்துள்ளார். மதுபான கொள்கை முறைகேடு வழக்கில் தில்லி முதலமைச்சரும் ஆம் ஆத்மி கட்சியின் தேசிய ஒருங்கிணைப்பாளருமான அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு கடந்த வெள்ளிக்கிழமை உச்சநீதிமன்றம் ஜாமீன் வழங்கியதை அடுத்து திகார் சிறையிலிருந்து அவர் விடுதலை செய்யப்பட்டார். இந்நிலையில் தில்லியில் உள்ள ஆம் ஆத்மி கட்சியின் தலைமை அலுவலகத்திற்கு வருகை தந்த கெஜ்ரிவால் அங்கு நடைபெற்ற கூட்டத்தில் தமது ஆதரவாளர்கள் மத்தியில் உரையாற்றினார். அப்போது இன்னும் இரண்டு நாட்களுக்கு பிறகு தமது முதலமைச்சர் பதவியை ராஜினாமா செய்ய உள்ளதாக அவர் அறிவித்தார். அடுத்த சில தினங்களில் ஆம் ஆத்மி சட்டமன்ற உறுப்பினர்கள் கூட்டத்தை கூட்டி புதிய முதலமைச்சரை தேர்வு செய்ய இருப்பதாகவும் கூறினார். அடுத்த ஆண்டு பிப்ரவரி மாதம் நடைபெற வேண்டிய தில்லி சட்டப்பேரவை தேர்தலை நவம்பர் மாதத்தில் நடைபெறும் மகாராஷ்டிரா சட்டப்பேரவை தேர்தலோடு இணைத்து நடத்த வேண்டும் என கெஜ்ரிவால் வலியுறுத்தினார். இந்த தேர்தலில் மக்கள் தங்களது தீர்ப்பை வழங்கும் வரை முதலமைச்சர் இருக்கையில் தாம் அமரப்போவதில்லை என்றும் அரவிந்த் கெஜ்ரிவால் குறிப்பிட்டார்.
दो दिन के बाद, आज से दो दिन के बाद मैं सीएम की कुर्सी से इस्तीफा देने जा रहा हूं और मैं तब तक सीएम की कुर्सी पे नहीं बैठूंगा जब तक जनता अपना फैसला ना। दिल्ली के चुनाव है, मैं जनता को निवेदन करना चाहता हूं, अपील करना चाहता हूं, अगर आपको लगता है केजरीवाल ईमानदार है, मेरे पक्ष में वोट दे देना। अगर आपको लगता है केजरीवाल गुनाहगार है, मेरे को वोट मत देना।
இதனிடையே தமது இந்த ராஜினாமா அறிவிப்பின் மூலம் தம் மீதான ஊழல் குற்றச்சாட்டுகளை அரவிந்த் கெஜ்ரிவால் நேரடியாக ஒப்புக்கொண்டிருப்பதாக பாஜக செய்தி தொடர்பாளர் சுதான்ஷு திவேதி விமர்சித்துள்ளார்.
आकर जिस ढंग की आतिशबाजी हुई, अपनी ही सरकार के जेल से बाहर आकर अपनी ही सरकार के बनाए हुए नियम को तोड़ने वाले भी वो इस देश के पहले मुख्यमंत्री हुए। दिल्ली सरकार ने आतिशबाजी पर प्रतिबंध का निर्णय लिया और दिल्ली का मुख्यमंत्री दिल्ली की जेल से निकलकर दिल्ली सरकार के नियम को ध्वस्त करे, ये एक नई राजनीति थी।
கோல்கத்தாவில் பயிற்சி பெண் மருத்துவர் கொலை செய்யப்பட்ட வழக்கில் ஆர்ஜிகர் மருத்துவமனையின் முன்னாள் முதல்வர் சந்தீப் கோஷை மூன்று நாட்கள் சிபிஐ காவலில் வைக்க சீல்தா நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. கடந்த மாதம் ஒன்பதாம் தேதி கோல்கத்தா ஆர்ஜிகர் மருத்துவமனையில் பெண் மருத்துவர் கொடூரமாக கொலை செய்யப்பட்டதை கண்டித்து அம்மாநில மருத்துவர்கள் தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்நிலையில் இந்த வழக்கில் தொடர்புடைய ஆர்ஜிகர் மருத்துவமனையின் முன்னாள் முதல்வர் சந்தீப் கோஷ், காவல்துறை அதிகாரி அபிஜித் மண்டல் ஆகியோரை நேற்று சிபிஐ அதிகாரிகள் கைது செய்தனர். இவர்கள் சீல்தா நீதிமன்றத்தில் இன்று ஆஜர்படுத்தப்பட்ட நிலையில் இருவரையும் மூன்று நாட்கள் சிபிஐ காவலில் வைக்க நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. இந்த வழக்கு நாளை மறுநாள் மீண்டும் விசாரணைக்கு வரவுள்ளது குறிப்பிடத்தக்கது.
நாட்டின் மிகப்பெரிய பொது சேவை ஒளிபரப்பு நிறுவனமான தூர்தர்ஷன் இன்று அறுபத்தி ஆறாவது ஆண்டில் அடியெடுத்து வைக்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதாம் ஆண்டு செப்டம்பர் பதினைந்தாம் தேதி தொடங்கப்பட்டதிலிருந்து இந்திய ஊடகங்களில் ஒற்றுமை, கலாச்சாரம் மற்றும் கல்வியை வளர்த்து வரும் தூர்தர்ஷன் அதே வேளையில் தேசத்தின் குரலாக சேவையாற்றுவதிலும் மகத்தான பணியை மேற்கொண்டு வருகிறது. பல தசாப்தங்களாக தொழில்நுட்பம் மற்றும் பார்வையாளர்களின் ஈடுபாடு ஆகியவற்றில் மகத்தான மாற்றங்களை கண்ட தூர்தர்ஷன் அதே நேரத்தில் பொது சேவை ஒளிபரப்புக்கான அதன் உறுதிப்பாட்டை இன்றும் உறுதியுடன் மேற்கொண்டு வருகிறது. முப்பத்தி ஐந்து செயற்கைக்கோள் சேனல்களை இயக்கும் நெட்வொர்க்காக தூர்தர்ஷன் வளர்ந்துள்ளது. இன்று தனது அறுபத்தி ஆறாவது ஆண்டில் நுழையும் தூர்தர்ஷன் புதுமை, உள்ளடக்கம் மற்றும் உத்வேகம் ஆகியவற்றின் பயணத்தை தொடர்ந்து மேற்கொள்ள உள்ளது. பொது சேவைக்கான அர்ப்பணிப்புடன் இந்தியாவின் பன்முகத்தன்மை, பாரம்பரியம் மற்றும் முன்னேற்றத்தின் கலங்கரை விளக்கமாக தூர்தர்ஷன் விளங்கி வருவது குறிப்பிடத்தக்கது. அறுபத்தி ஐந்து ஆண்டு நிறைவு என்ற மைல்கல்லை நினைவு கூறும் வகையில் டிடி நேஷனல் தொலைக்காட்சியில் தில்சே Doordarshan D D at sixty five என்ற சிறப்பு நிகழ்ச்சி ஒளிபரப்பானது. பிரபல பாடகரும் பத்மஸ்ரீ விருது பெற்றவருமான கைலாஷ்கர் இந்நிகழ்வில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டார். ஆட்சி அதிகாரத்தில் பங்கு கேட்பது விளிம்பு நிலை மக்களின் இயல்பான குரல்தான் என விடுதலை சிறுத்தைகள் கட்சித் தலைவர் தொல் திருமாவளவன் கூறியுள்ளார். திருச்சியில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், தங்கள் கட்சி நடத்தும் மது ஒழிப்பு மாநாடு சமூக பொறுப்பை உணர்ந்து நடத்தும் மாநாடு என்றார். இந்த மாநாட்டிற்கும் தேர்தல் அரசியலுக்கும் எவ்வித தொடர்பும் இல்லை என்றும் அவர் கூறினார். ஆட்சியில் பங்கு என்பதை தேர்தல் அரசியலில் தங்கள் கட்சி அடியெடுத்து வைத்தது முதல் வலியுறுத்தி வருவதாகவும் திருமாவளவன் விளக்கமளித்தார்.
நாம் தேர்தல் அரசியலை அடியெடுத்து வைத்த காலத்திலிருந்து சொல்லி வருகிற முழக்கம். தேர்தல் அரசியலில் அடியெடுத்து வைத்த போது மூப்பனார் எங்களை அழைத்த நேரத்தில் நாங்கள் முழங்கிய முழக்கம், அவர் இதை திரும்ப திரும்ப கேட்டு மேடையிலேயே சொல்லுவார். நாங்கள் தேர்தல் பரப்புரையிலே ஈடுபடுகிற போது தம்பி திருமாவளவன் எளிய மக்களுக்காக குரல் கொடுப்பவர், ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு என்ற முழக்கத்தை வைத்திருக்கிறார், இதை நான் வரவேற்கிறேன் என்று அவர் பல மேடைகளில் பேசியிருக்கிறார். இதை நான் இந்த மண்டல செயற்குழு கூட்டத்தில் செங்கல்பட்டு மறைமலை நகரிலே நடைபெற்ற கூட்டத்தில் மேற்கோள் காட்டி பேசினேன்.
ஆட்சியில் பங்கு கேட்கும் திருமாவளவனின் கோரிக்கை நியாயமானது என மாநில பாஜக ஒருங்கிணைப்பு தலைவர் ஹெச் ராஜா கருத்து தெரிவித்துள்ளார். காஞ்சிபுரத்தில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், ஆவணங்களில் கையெழுத்திடக்கூடாது, தலைமைச் செயலகத்திற்கு செல்லக்கூடாது என்பன உள்ளிட்ட கட்டுப்பாடுகளை நீதிமன்றம் விதித்திருப்பதன் காரணமாகவே அரவிந்த் கெஜ்ரிவால் தமது முதலமைச்சர் பதவியை ராஜினாமா செய்ய முன்வந்திருப்பதாக கூறினார். ஆட்சியில் பங்கு கேட்கும் திருமாவளவனின் கருத்துக்கு பாஜக நூறு சதவீதம் ஆதரவளிக்கும் என்றும் ஹெச் ராஜா குறிப்பிட்டார்.
திருமாவளவன் தொடர்ச்சியா ஆட்சியில பங்கு வேணும் அப்படின்ற வீடியோ.
ரொம்ப நியாயம். ஏனென்று சொன்னால் ஒருத்தர் பேரால அவர் படத்தை போட்டு ஓட்டு கேட்பீங்க, ஆனா அவரை மந்திரி சபைக்குள்ள நுழைய விட மாட்டீங்களா? உள்ள வரப்படாது, உட்காரப்படாதுன்னு. அதனால அவர் கேட்கறது ரொம்ப நியாயமான கோரிக்கை, நிலைப்பாடு சரி. அதே பாரதிய ஜனதா கட்சி நூறு சதவீதம் ஆதரிக்கிறது.
உத்தராகண்ட் மாநிலத்தில் ஏற்பட்ட நிலச்சரிவில் சிக்கிய முப்பது தமிழர்கள் பத்திரமாக மீட்கப்பட்டிருப்பதாக தமிழக அரசு தெரிவித்துள்ளது. இதுகுறித்து வெளியிடப்பட்டுள்ள செய்திக்குறிப்பில் இந்த முப்பது தமிழர்களும் கடலூரை சேர்ந்தவர்கள் என்றும் அவர்கள் அனைவரும் அங்குள்ள முகாமில் தங்க வைக்கப்பட்டிருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மீட்கப்பட்ட தமிழர்கள் ஓரிரு நாளில் தில்லி அழைத்து வரப்பட்டு பின்னர் தமிழகம் திரும்ப இருப்பதாகவும் அந்த அறிக்கையில் கூறப்பட்டுள்ளது. முன்னதாக நிலச்சரிவில் சிக்கிய தமிழர்களை மீட்பது தொடர்பாக பராசக்தி என்பவரை தாம் தொலைபேசியில் தொடர்பு கொண்டதாகவும் அவர்கள் விரைவில் ஊர் திரும்ப அனைத்து உதவிகளையும் செய்து வருவதாகவும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் குறிப்பிட்டுள்ளார். மறைந்த முன்னாள் முதலமைச்சர் பேரறிஞர் அண்ணாதுரையின் நூற்றி பதினாறாவது பிறந்த நாளை முன்னிட்டு பல்வேறு அரசியல் கட்சித் தலைவர்கள் மரியாதை செலுத்தினர். சென்னை அண்ணா சாலையில் அமைந்துள்ள அண்ணா சிலையின் கீழ் வைக்கப்பட்ட உருவப்படத்திற்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் மலர் தூவி மரியாதை செலுத்தினார். அப்போது துரைமுருகன் உள்ளிட்ட அமைச்சர்கள், பெருநகர சென்னை மாநகராட்சி மேயர் பிரியா, நாடாளுமன்ற மற்றும் சட்டமன்ற உறுப்பினர்கள் கலந்து கொண்டு மரியாதை செலுத்தினர். இதேபோல் எதிர்க்கட்சித் தலைவரும் அஇஅதிமுக பொதுச் செயலாளருமான எடப்பாடி பழனிசாமியும் அண்ணா உருவப்படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தினார். அக்கட்சி நிர்வாகிகள் இதில் பங்கேற்றனர். காஞ்சிபுரம் அண்ணா நினைவு இல்லத்தில் உள்ள சிலைக்கு தமிழக அரசு சார்பில் மரியாதை செலுத்தப்பட்டது. அமைச்சர் தாமோ அன்பரசன் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். மேலும் தமிழகம் முழுவதும் திமுக மற்றும் அஇஅதிமுக கட்சியினர் இனிப்புகளை வழங்கி அண்ணா பிறந்த நாளை கொண்டாடினர். விநாயகர் சதுர்த்திக்காக சென்னையில் பல்வேறு இடங்களில் பிரதிஷ்டை செய்யப்பட்டிருந்த பிரம்மாண்ட விநாயகர் சிலைகள் இன்று ஊர்வலமாக கொண்டு செல்லப்பட்டு நீர்நிலைகளில் கரைக்கப்பட்டன. மாநகரம் முழுவதும் பதினாறாயிரம் போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டனர். விநாயகர் சதுர்த்தி பண்டிகை கொண்டாட்டத்தின் போது சென்னையின் பல்வேறு பகுதிகளில் இந்து அமைப்புகள் சார்பில் வைக்கப்பட்ட பிரம்மாண்ட சிலைகள் பிரதிஷ்டை செய்யப்பட்டு சிறப்பு பூஜைகள் நடத்தப்பட்டு வந்தன. இந்த விநாயகர் சிலைகள் இன்று மாலை ஊர்வலமாக கொண்டு செல்லப்பட்டு பட்டினப்பாக்கம், நீலாங்கரை, காசிமேடு, திருவொற்றியூர் ஆகிய நான்கு இடங்களில் உள்ள கடற்பகுதிகளில் கரைக்கப்பட்டன. விநாயகர் சிலைகள் படகுகள் மூலம் எடுத்துச் செல்லப்பட்டும் கிரேன்கள் மூலம் தூக்கிச் செல்லப்பட்டும் கடலில் கரைக்கப்பட்டன.
இனி வருவது Expressnews. கடல்சார் பாரம்பரியத்தை பாதுகாக்கும் வகையில் இந்திய கடற்படை குறிப்பிடத்தக்க முயற்சிகளை மேற்கொண்டுள்ளது. இந்நிலையில் கடல்சார் திறன் சாகச கொண்டாட்டங்களை தொடர்ந்து இரண்டு இந்திய கடற்படை பெண் அதிகாரிகளான lieutenant commander Rupa, lieutenant commander Dilna ஆகியோர் ஐ என் எஸ் we Tharini கப்பலில் உலகை சுற்றி வரும் பயணத்தை மிக விரைவில் தொடங்க உள்ளனர். இருவரும் கடந்த மூன்று ஆண்டுகளாக இந்த பயணத்திற்காக தங்களை தயார்படுத்தி வருகின்றனர். ஐ என் எஸ் we Tharini கடற்பயணம் இந்தியாவின் கடல்சார் தொழில், கடல்சார் முயற்சிகளில் ஒரு குறிப்பிடத்தக்க முன்னேற்றமாக இருக்கும் என்று கூறப்படுகிறது. விமானப்படை சங்கத்தின் நாற்பத்தி நான்காவது ஆண்டு விழா இன்று கொண்டாடப்பட்டது. கொண்டாட்டங்களின் ஒரு பகுதியாக விமானப்படை சங்கத்தின் தலைவர் air chief marshal R K S Bhadauria தேசிய போர் நினைவிடத்தில் மலர் வளையம் வைத்து ஆயுதப்படை வீரர்களை கௌரவித்தார். இந்த கூட்டத்தில் பல ஓய்வு பெற்ற விமானப்படை தளபதிகள் மற்றும் பணியில் உள்ள அதிகாரிகள் கலந்து கொண்டனர். கேரள மாநிலம் மலப்புரத்தில் நிஃபா வைரஸால் மீண்டும் ஒருவர் உயிரிழந்தார். மலப்புரத்தில் உள்ள தனியார் மருத்துவமனையில் சமீபத்தில் உயிரிழந்த நபருக்கு நிஃபா வைரஸ் பாதிப்பு இருப்பது உறுதி செய்யப்பட்டுள்ளதாக அம்மாநில சுகாதாரத்துறை அமைச்சர் வீணா ஜார்ஜ் உறுதிப்படுத்தியுள்ளார். மேலும் தனிமைப்படுத்தப்பட்ட ஐந்து பேருக்கு நிஃபா வைரஸ் அறிகுறிகள் இருப்பதை அடுத்து அவர்களின் மாதிரிகள் என் ஐ வி புனேயில் பரிசோதனைக்காக அனுப்பப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாமக்கல் மாவட்டம் ஒருவந்தூர் கிராமத்தில் மாநில வனத்துறை அமைச்சர் மா மதிவேந்தன் காவிரி கரையில் ஒரு கோடி பனை விதைகள் நடும் பணிகளை தொடங்கி வைத்தார். காவிரி கரையில் ஒரு கோடி பனை விதைகள் நடும் பணி ஒகேனக்கல் முதல் பூம்புகார் வரை நடைபெறுகிறது. இதன் அடிப்படையில் காவிரி கரையோர பகுதிகள் மற்றும் நீர்வளத்துறையின் கட்டுப்பாட்டில் உள்ள நீர்நிலைகள், பள்ளி, கல்லூரி உள்ளிட்ட பகுதிகளில் சுமார் இரண்டு லட்சத்து ஐம்பத்து மூன்றாயிரத்து நானூற்று ஐம்பது பனை விதைகள் நடும் பணிகளை அமைச்சர் மா மதிவேந்தன் தொடங்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் மாநிலங்களவை உறுப்பினர் கே ஆர் என் ராஜேஷ்குமார் உட்பட அரசு அதிகாரிகள் பலர் கலந்து கொண்டனர். தமிழக மக்களின் நீண்டகால கோரிக்கையான காவிரி குண்டாறு திட்டத்தை செயல்படுத்த வேண்டும் என பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் வலியுறுத்தியுள்ளார். தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டியில் நடைபெற்ற நிகழ்ச்சி ஒன்றில் கலந்து கொண்ட அவர், மக்களின் உடல் நலம், நாட்டின் வளர்ச்சி, சமூக பாதுகாப்பு, சட்டம் ஒழுங்கு ஆகியவற்றை கவனத்தில் கொண்டு தமிழக அரசு மது ஒழிப்பை கொண்டு வர வேண்டும் என்றும், இன்னும் இரண்டு ஆண்டுகளில் எத்தனை மதுக்கடைகளை மூடப்போகிறார்கள் என்பதை வெளிப்படையாக சொல்ல வேண்டும் என்றும் தெரிவித்துள்ளார்.
புடாபெஸ்டில் நடைபெற்று வரும் ஃபிடே செஸ் ஒலிம்பியாட் நான்காவது சுற்றில் இந்திய அணியினர் அபார வெற்றியை பதிவு செய்துள்ளனர். ஓபன் பிரிவில் இந்திய அணி செர்பியாவை வீழ்த்தியது. இந்திய வீரர்கள் அர்ஜுன் எரிகைசி, குகேஷ், விதித் குஜராத்தி ஆகியோர் அபார வெற்றி பெற்றனர். இதேபோல் இந்திய மகளிர் அணி பிரான்ஸ் அணியை வீழ்த்தியது. இந்திய வீராங்கனை ஹரிகா துரோணவல்லி பிரான்ஸ் வீராங்கனை டிமான்டே கார்னெட்டை தோற்கடித்தார். மற்றொரு இந்திய வீராங்கனை வைஷாலி பிரான்சின் மில்லியட் உடனான ஆட்டத்தை டிரா செய்தார். திவ்யா தேஷ்முக் மித்ரா ஹெசாரிபூருக்கு எதிராக வெற்றியை பெற்றார். ஓபன் பிரிவில் உள்ள இந்திய அணி இன்று ஐந்தாவது சுற்றில் அஜர்பைஜானை எதிர்கொள்கிறது. பெல்ஜியம் சர்வதேச சீனியர் பேட்மிண்டன் தொடரில் இந்தியாவின் அன்மோல் கார்ப் மகளிர் ஒற்றையர் பிரிவு சாம்பியன் பட்டத்தை வென்றார். பெல்ஜியத்தின் லுவென் நகரில் இந்த போட்டி நடைபெற்றது. இதன் இறுதிப் போட்டியில் டென்மார்க் வீராங்கனை அமாலி ஷ்கல்ஸை இருபத்தி நான்கு இருபத்தி இரண்டு, பனிரெண்டு இருபத்தி ஒன்று, இருபத்தி ஒன்று பத்து என்ற செட் கணக்கில் வீழ்த்தி சாம்பியன் பட்டம் வென்றார். இது அன்மோல் கார்ப் வெல்லும் முதல் சர்வதேச சீனியர் பேட்மிண்டன் பட்டமாகும். மேற்கு திசை காற்றின் வேக மாறுபாடு காரணமாக தமிழகத்தில் ஓரிரு இடங்களிலும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் லேசானது முதல் மிதமான மழை பெய்ய வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்திற்கு வானம் ஓரளவு மேகமூட்டத்துடனும் நகரின் சில பகுதிகளில் மிதமான மழை பெய்ய வாய்ப்புள்ளதாகவும் கூறியுள்ளது. மன்னார் வளைகுடா, தென் தமிழக கடலோர பகுதிகள் மற்றும் அதனை ஒட்டிய குமரி கடல் பகுதிகளில் சூறாவளி காற்று மணிக்கு நாற்பத்தி ஐந்து முதல் ஐம்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வேகத்தில் வீசக்கூடும் என்பதால் மீனவர்கள் கடலுக்கு செல்ல வேண்டாம் என அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். இத்துடன் செய்திகள் நிறைவடைந்தன. மீண்டும் செய்திகள் காலை எட்டு மணிக்கு. வணக்கம்.